வணக்கம், AI உலகம்.
துறையில் இந்த வாரம் நடந்த முக்கிய நிகழ்வுகள்.
முக்கிய நிகழ்வுகள்.
வணக்கம். AI தொழில்நுட்ப உலகத்துல சமீபத்துல நடந்த முக்கியமான சில நிகழ்வுகளை பத்தி தெரிஞ்சுக்க நீங்க ஆர்வமா இருப்பீங்க. AI துறையில வந்திருக்கிற புதிய கண்டுபிடிப்புகள், அப்புறம் சில புதிய ஒழுங்குமுறைகளை பத்தி கொஞ்சம் விரிவா பார்க்கலாம். நம்ம நோக்கம் என்னன்னா, AI உலகத்துல என்ன பெரிய மாற்றங்கள் நடந்திருக்குன்னு வேகமா அதே சமயம் தெளிவா புரிஞ்சுக்கிறது தான். சரி, ஆரம்பிக்கலாமா? முதல் விஷயமே ஒரு பெரிய நியூஸ். பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட GPT-5. ஆமா, அது வந்துருச்சு. OpenAI நிறுவனம் GPT-5 வெளியிட்டிருக்காங்க. இதோட பகுத்தறியும் திறன், அதாவது ரீசனிங் ரொம்ப நல்லா இருக்குன்னு, ஹாலூசினேஷன்ஸ் அதாவது தவறான தகவல்கள் சொல்றத குறைவா இருக்குன்னு சொல்றாங்க. இது பத்தி AP news, wired போன்ற தளங்கள்ல செய்தி வந்திருக்கு. இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, இது இலவச பயனர்களுக்கும் கிடைக்கும். ஆமாங்க, ஃப்ரீ யூசர்ஸ்க்கும். ஆனா கண்டிப்பா பிளஸ் என்டர்பிரைஸ் பயனர்களுக்கு இன்னும் பவர்ஃபுல்லான வெர்ஷன்ஸ் இருக்கும். வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் சொல்ற மாதிரி இது மத்த AI சேவைகளுக்கும் ஒரு சவால் தான் இல்லையா? OpenAI இதோட நிக்கல. அவங்க இப்போ ரெண்டு புதிய ஓபன் வெயிட்ஸ் மாடல்ஸையும் வெளியிட்டிருக்காங்க. GPT OSS 20B அப்புறம் GPT OSS 120B. இதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? இத வந்து நீங்க உங்க சொந்த கம்ப்யூட்டர்லயே ரன் பண்ண முடியும். ஆர்ஸ் டெக்னிக்கா இத பத்தி விரிவா சொல்லியிருக்காங்க. என்விடியா அவங்க பிளாக்ல இது என்விடியா RTX சிஸ்டம்ஸ்ல நல்லா வேலை செய்யும்னு சொல்றாங்க. யோசிச்சு பாருங்க, உங்க கண்ட்ரோல்ல உங்க மிஷின்லயே OpenAI models. இது ஒரு பெரிய விஷயம். சரி, பெரிய டெக் கம்பெனிஸ் என்ன பண்றாங்க? ஆப்பிள் பாத்தீங்கன்னா, அவங்க ஆப்பிள் இன்டெலிஜென்ஸ்ல எதிர்காலத்துல GPT-5 integrate பண்ண போறாங்களாம். த வேர்ஜ் சொல்லுது. ஆனா அதுக்கு நாம iOS 26 வர வரைக்கும் காத்திருக்கணும் போல. இப்போதைக்கு GPT-4o தான் யூஸ் பண்றாங்க. ஆப்பிள் எப்போதுமே கொஞ்சம் நிதானமா தான் செய்வாங்க. அடுத்ததா மைக்ரோசாஃப்ட். அவங்க கோபைலட் 3D அப்படின்னு ஒரு புது அம்சம் கொண்டு வந்திருக்காங்க. இதுவும் த வேர்ஜ் நியூஸ் தான். இது என்ன பண்ணும்னா, சாதாரண 2D படங்களை உங்க பிரவுசர்லயே நேரடியா 3D மாடல்களா மாத்திடும், GLB ஃபார்மேட்ல. இப்போதைக்கு இது ப்ரிவ்யூ வெர்ஷனா இலவசமா கிடைக்குது. சாதாரண போட்டோவை ஒரே கிளிக்ல 3D மாடலா மாத்துறது நிஜமாவே சூப்பர்ல.
புதிய கருவிகள்னு பார்க்கும்போது இலோன் மஸ்கின் xAI நிறுவனம் குரோக் இமேஜின் ஒரு சேவையை எக்ஸ் பிரீமியம் பயனர்களுக்கு கொண்டு வந்திருக்காங்க. டெக்ரன்ச் சொல்றபடி இது நீங்க கொடுக்குற டெக்ஸ்ட்ல இருந்து படங்களையும் வீடியோக்களையும் உருவாக்கும். ஆனா இதுல ஒரு சின்ன சர்ச்சை இருக்கு. NSFW, அதாவது not safe for work content உருவாக்க ஒரு ஆப்ஷன் இருக்கணும். அதோட கண்டென்ட் ஃபில்டரிங் ஆரம்பத்துல சரியா இல்லைன்னு சொல்றாங்க. டெக்னாலஜி வளரும் போது இந்த மாதிரி விஷயங்களும் வருது. சரி, டெக்னாலஜி இவ்வளவு வேகமா வளரும் போது அதுக்கு சில கட்டுப்பாடுகளும் வேணும் தானே? ஐரோப்பிய ஒன்றியம் இதுல ஒரு முக்கியமான ஸ்டெப் எடுத்திருக்காங்க. EU
August 2ஆம் தேதியிலிருந்து பொது பயன்பாட்டு AI, அதாவது GPAIக்கான ஒரு புதிய நடைமுறை குறியீடு, கோட் ஆஃப் பிராக்டிஸ் அமலுக்கு வந்திருக்கு. EU AI act வெப்சைட்ல பார்த்தா வெளிப்படைத்தன்மை, பதிப்புரிமை, பாதுகாப்பு இது சம்பந்தமான சில எதிர்பார்ப்புகள் இப்போதே பொருந்தும்னு தெரியுது. முழுமையான அமலாக்கம் அடுத்த 1-2 வருஷத்துல படிப்படியா நடக்கும். சோ ஐரோப்பால AI விதிகள் மாறத் தொடங்கியிருக்கு. ஆக சுருக்கமா பார்த்தா GPT-5 மாதிரி சக்தி வாய்ந்த இலவச மாடல்கள் வந்திருக்கு. நம்ம கம்ப்யூட்டர்லயே ரன் பண்ணக்கூடிய AI models வந்திருக்கு. ஆப்பிள், மைக்ரோசாஃப்ட் அவங்களோட சேவைகளை அப்டேட் பண்றாங்க. கிராக், இமேஜின் மாதிரி புது கருவிகள் வருது, ஆனா சில கேள்விகளோட. அப்புறம் EU மாதிரி அரசாங்கங்கள் விதிகளை கொண்டு வராங்க. AI துறை நிஜமாவே ரொம்ப வேகமா மாறிக்கிட்டே இருக்கு. இது நம்ம அன்றாட கருவிகளோட எப்படி இணையுது, இது எப்படி ஒழுங்குபடுத்துறாங்கன்னு இது காட்டுது. இறுதியா உங்களுக்கு ஒரு சிந்தனைக்கு ஒரு கேள்வி. AI models இப்போ நம்ம பர்சனல் கம்ப்யூட்டர்லயே ரன் பண்ண முடியுங்கிறதாலையும், கிராக், இமேஜின் மாதிரி டூல்ஸ் சில சமயம் கட்டுப்பாடற்ற கண்டென்ட்டை கூட உருவாக்க முடியுங்கிறதாலையும், தனிப்பட்ட தரவு பாதுகாப்பு, அப்புறம் எது ஒரிஜினல் படைப்பு அப்படிங்கிற வரையறை, இதுல எல்லாம் எதிர்காலத்துல என்ன மாதிரி புதிய சவால்கள் வரும்னு நீங்க நினைக்கிறீங்க? இத பத்தி யோசிச்சு பாருங்க. அடுத்த முறை இன்னும் சில சுவாரஸ்யமான தகவல்களோட சந்திக்கிறேன். நன்றி.